thegoat படம் வெளியானதும் திருச்சியில் அக்டோபர் மாதம் vijay கட்சியின் பிரம்மாண்டமான மாநாடு, மாவட்டங்கள் தோறும் கூட்டங்கள் நடத்த திட்டம். நடிகர் vijay தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கடந்த பிப்ரவரி மாதம் தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். தொடர்ந்து கட்சி வளர்ச்சிக்கான அடுத்த கட்ட பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அடிக்கடி மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் கட்சி பணிகள் பற்றி ஆலோசனை கூட்டமும் நடத்தி வருகிறார். 234 தொகுதிகளிலும் SSLC +2 பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சமீபத்தில் பரிசு வழங்கி ஊக்கப்படுத்தினார். விழாவில் vijay பேசும்போது தமிழகத்திற்கு தற்போது நல்ல தலைவர்கள் தேவை மற்றும் நீட் தேர்வை எதிர்த்தும் பரபரப்பாக பேசினார். அடுத்த கட்டமாக கட்சியின் முதல் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்த vijay திட்டமிட்டுள்ளார். மாநாடு நடத்துவதற்கு திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் உட்பட சில இடங்கள் பரிசீலனை செய்யப்பட்டன. முடிவில் மாநாட்டை திருச்சியில் நடத்த vijay திட்டமிட்டுள்ளார். முதல் அரசியல் மாநாடு என்பதால் ஒரு வரலாற்று மாநாடு போல் நடத்த வேண்டும் என vijay முடிவு செய்துள்ளார். மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகள், கட்சி கொடி அறிமுகம் ஆகியவை வெளியிடப்பட இருக்கின்றன. கட்சி கொள்கை மற்றும் செயல்பாடுகள் மக்களிடம் சரியான முறையில் சென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கிறது. ஏற்கனவே அறிவித்தபடி 2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்தடுத்த நகர்வுகள் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. முதல் மாநாட்டில் vijay பேச இருக்கும் அரசியல் உரையை அரசியல் கட்சிகள் மற்றும் தொண்டர்கள் எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். அடுத்த கட்டமாக மாவட்டம் தோறும் சென்று மக்களை சந்திப்பதுடன் மாவட்டங்களில் பொதுக்கூட்டம் நடத்தி பொதுமக்களுக்கும் கட்சிக்கும் இடையே உள்ள இணைப்பை பலமாக்க vijay திட்டம் தீட்டி வருகிறார். மேலும் கிராமம், நகரம், ஒன்றியம் வாரியாக பொதுமக்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். திருச்சியில் நடைபெறும் முதல் மாநாட்டை vijay தற்போது நடித்து வரும் thegoat படம் திரைக்கு வந்ததும் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. thegoat படம் வருகிற septermber மாதம் 5ஆம் தேதி திரைக்கு வருகிறது. இதையடுத்து அக்டோபரில் மாநாடு நிச்சயம் நடைபெற இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. மாநாட்டை தொடர்ந்து 4 மண்டல மாநாடுகள், 10 மாவட்டங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கான முன்னேற்பாடு பணிகள் இப்போதே தொடங்கிவிட்டது. அதற்கென தொண்டர்கள் குழு அமைக்கப்பட இருக்கிறது. விஜயின் மாநாட்டு பணிகள் செப்டம்பரில் தொடங்க இருப்பதாகவும் சமையல் கலைஞர்களை நிர்வாகிகள் தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகளில் தமிழக வெற்றிக் கழக மாநில நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்த நிலையில் விஜயின் அதிரடி அரசியல் மாநாடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு அடித்தளமாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.